Sindhu Bhairavi today episode Sindhu மேல தப்பு தப்பா பழி போட்டுக்கிட்டே இருக்காங்க. அதனால சிந்துவுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. உடனே வந்து இங்க பாருங்க சிவா, இப்ப கூட நீங்க உங்க மனைவியை நம்புறீங்களா? ஏன்னா சிந்துவா உயிருக்கு உயிரா காதலிச்சு நான் தான் சொல்லிட்டு இருக்கலன்றாங்க. காதலிச்சுமே இப்படி எல்லாம் சொல்ல மாட்டான்றாங்க. நான் இதை விட ஒன்று இன்னொன்று சொல்லணும்னு நினைக்கிறேன். நானும் சிந்துவும் ஒரே ரூம்ல இருந்திருக்கோம். எங்களுக்குள்ள நடக்க வேண்டிய எல்லா விஷயங்களுமே நடந்துருச்சுன்ட்டு சிந்துவை பத்தி ரொம்ப கேவலமா பேசுறாங்க அந்த பாய். அதை கேட்ட உடனே ரொம்பவே கோவப்பட்டுக்கிட்டு இருக்காங்க சிவா இருந்துட்டு. உடனே வந்து இங்க பாரு, இந்த அளவுக்கு கேவலமா பேசுறிய, அப்ப நீ சிந்துவை காதலிச்சிருக்க வாய்ப்பே இல்லை, சிந்துவும் இப்படி ஒரு பையனை காதலிச்சிருக்கவே மாட்டா, எனக்கு நம்பிக்கை இருக்குன்றாங்க. இங்க பாரு, சின்ன வயசுல இருந்து சிந்துவை எனக்கு தெரியும், அவ எப்படிப்பட்டவ என்ன மாதிரியான பொண்ணுன்ட்டு. ஆனா அவளை பத்தி என்கிட்டயே தப்பா சொல்லிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா ஆர்கியூமெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. மேடம் கண்டிப்பா சிந்து தப்பு பண்ணிருக்க மாட்டாங்க, இதை வச்சே சொல்றேன். ஏன்னா இந்த மாதிரியான ஆம்பளைங்க கூட அவர் சேர்றவனும் இல்லை, சின்ன வயசுல இருந்து நான் பழகிட்டு இருக்கேன், அவ எப்படிப்பட்டவனும் எனக்கு தெரியும் அப்படின்றாங்க. சார் நான் இவ்வளவு சொல்றேன், நீங்க நம்ப மாட்டீங்களா? நம்ப மாட்டேன்டா, என்னடா பண்ணுவேன்றாங்க. ஏன்னா எனக்கு தான் தெரியும்னு சொல்றேன்ல, அப்புறமா வந்து நம்ப மாட்டேன்னு கேட்டா என்ன இதுன்றாங்க. நீ உண்மையா சிந்துவை காதலிச்சுதான் இருந்திருந்தா நீ சிந்துவை பத்தி இந்த அளவுக்கு கேவலமா பேசிருக்கவே மாட்டேன்றாங்க. ஆனா நீ அவன் நம்மளுக்கு கிடைக்கணும் இல்லை கிடைக்கலனாலே பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவளுடைய பேரை இந்த அளவுக்கு நாரடிக்கிறியே, நீ எல்லாம் அவளை லவ் பண்ணிருப்பியா? லவ் பண்ண வாய்ப்பே இல்லைன்றாங்க. மேடம் என்கிட்ட இன்னொரு ஆதாரமும் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த அட்வொகேட் அந்த ஆதாரத்தை மேடம் கிட்ட கொடுக்குறாங்க. அவங்களுமே பாக்குறாங்க. மேடம் பல பொண்ணு பெண்களுடைய வாழ்க்கையை இப்படிதான் இவன் அழிச்சிட்டு இருக்கான் மேடம்ன்றாங்க. எல்லாரையும் ஏமாத்தி அவங்களுடைய வாழ்க்கையை அழிச்சிட்டு இருக்கவன் தான் இவன் அப்படின்ட்டு எல்லா ஆதாரத்தையும் ப்ரூஃபோட காமிக்கிறாங்க சிவா. அது எல்லாமே பார்த்துட்டு இந்த அளவுக்கு நீங்க ஒரு கேவலமானவரா இருந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜட்ஜே வந்து பயங்கரமா கண்டிச்சிட்டு இருக்காங்க. சிந்துக்கு சிவா எந்த அளவுக்கு நம்மளுக்காக பண்றதுன்னு சொல்லிட்டு அவ்வளவு சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க நம்முடைய சிந்து. அதுக்கப்புறமா வந்து சிந்துவை வந்து பத்தி தப்பா பேசினாங்க இல்லையா, அவங்களுக்கு ஒரு சரியான தண்டனை கொடுக்குறாங்க. ஒரு பதினஞ்சு நாள் இவங்க சிறை தண்டனையில இருக்கணும், அவங்களுக்கான தண்டனையை நீங்க கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து அந்த ஜட்ஜு சொல்றாங்க. அவங்களுக்கு வாக்காடின அந்த அட்வொகேட்டையுமே பார்த்தீங்கன்னா வேலையை விட்டு சஸ்பெண்ட் பண்றாங்க. இந்த மாதிரி கெட்டவங்களுக்கு நீங்க சப்போர்ட் பண்ணா அப்ப இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி அவங்களுக்கான தண்டனையும் கொடுக்குறாங்க. சிந்து மேல எந்த ஒரு தப்பும் இல்லைன்னு சொல்லிட்டு அவங்கள வந்து வெளியவும் விடுறாங்க. அப்ப சிந்துக்கு ரொம்ப சந்தோஷம், எல்லாருக்குமே பயங்கரமான ஒரு சந்தோஷமா இருக்கு. ரொம்ப கோவமா இருக்காங்க ஸ்னேகாச்ச, எதுக்காக இந்த சிவா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கா, இவன் பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை, போய் போய் இந்த சிந்துவை மறுபடியும் காப்பாத்திட்டானே, நான் பிளான் பண்ண மாதிரி நடக்கும்னு பார்த்தா ஆனா நான் பிளான் பண்ணது எல்லாமே இப்படி சொதப்பிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்துல இருந்துட்டு இருக்காங்க. கடவுளே, நான் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு பிளான் பண்ணும் போதெல்லாம் இப்படி பண்றானே இவன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்னேகா காண்டாயி அங்கிருந்து போறாங்க. அப்புறமா மகா வந்து சிவா கிட்ட சண்டை போறாங்க. டேய் சிவா, நீ லூசாடா, ஏன் அப்படி பண்ணிக்கிட்டு இருக்கான்றாங்க. எவ்வளவு கஷ்டப்பட்டு எல்லா விஷயத்தையுமே நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம், ஆனா நீ என்னடா கொஞ்சம் கூட விவரம் தெரியாது இப்படி பண்ணிட்டு இருக்க. அம்மா நான் விவரம் தெரியாது எதுவும் பண்ணல, ஏன்னா சிந்துவை பத்தி இந்த அளவுக்கு தப்பா பேசுறாங்க, சிந்து அந்த அளவுக்கு மோசமானவ இல்லைன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். சின்ன வயசுல இருந்து நான் சிந்துவை பார்த்துட்டு இருக்கேன், அவ எப்படி என்னன்ட்டு. அப்படி இருக்கும்போது அவளுடைய கேரக்டரை பத்தி தப்பா சொன்னா எனக்கு கோவம் வரதான் செய்யும் அப்படின்றாங்க. டேடே ஏதாச்சும் சொல்லிட்டு போறோம் போடா அப்படின்றாங்க. இது உனக்கு ஒரு நல்ல ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, ஆனா அதை மிஸ் பண்ணிட்டேடான்றாங்க.
யூஸ் பண்ணிப்பேன்னு பார்த்தா இப்படி பண்ணிட்டேன். டே சிவா, நீ எப்பவும் இப்படி தாண்டா இருக்கணும், நான் சொல்றதை கேட்க மாட்டேன்ல, என்னவோ பண்ணிட்டு போடா, நீ கஷ்டப்பட்டாதானே உனக்கு புத்தி வரும் அப்படின்ட்டு மகா பயங்கரமா திட்டிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. அப்ப ரொம்ப சந்தோஷப்படுறாங்க அன்னபூரணி. சிவா உண்மையிலே மனசு அவ்வளோ நிறைஞ்சு போயிருக்குப்பான்றாங்க. ஏன்னா நீ மகா சொல்ற மாதிரி வந்து கேப்பியோன்னு நினைச்சு நான் ரொம்ப பயந்து போயிட்டேன். எப்படியோ சரியான நேரத்துல நீ சிந்துக்கு உதவி பண்ண, நீ உதவி பண்ணதுனால தான்ப்பா இப்போ அவ நம்ம கூட இருக்கா அப்படின்ட்டு சந்தோஷமா இருக்காங்க. இப்படிதான் இருக்கணும் சிவா, நீ இந்த வச்சு கண்டுபிடிச்சிட்ட நீ சிந்துவை எந்த அளவுக்கு காதலிக்கிறேன்னு சொல்லிட்டு சிந்து தான் உயிருன்னு சொல்லிட்டு அவளுக்காக நீ இவ்வளோ விஷயங்களை பண்ணும்போது எனக்கு அவ்வளோ பெருமையாகவும் சந்தோஷமாவும் இருக்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு அன்னபூரணி சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் சிந்துவுடைய அப்பா இருந்துட்டு, மாப்பிள்ளை எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு தெரியுமா மாப்பிள்ளன்றாங்க. ஏன்னா என் பொண்ணுக்காக நீங்க இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு துணிஞ்சு ஒரு விஷயம் பண்றீங்கன்னு நினைக்கும் போது மனசுக்கு அவ்வளோ நிறைவா இருக்குன்றாங்க. இங்க பாருங்க மாமா, சிந்து எந்த ஒரு தப்பு பண்ண அப்படி இருக்கும்போது அவ ஏன் தண்டனை அனுபவிக்கணும்னு நான் நினைச்சேன்றாங்க. அதனாலதான் நான் இவ்வளோ விஷயங்களையும் பண்ணேன், இது போதும் மாப்பிள்ளை எனக்கு அப்படின்ட்டு சந்தோஷப்படுறாங்க. உடனே ஆறுமுகம் பார்த்தல பைரவி எப்படி கோவப்பட்டு பாத்தி சிவா எப்படி உதவி செஞ்சாட்டு இதுதான் சிவான்றாங்க. நீ தான் சிவாவை நம்ப மாட்டேங்கிற, ஆமா ஆமா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து ஒரு நிமிஷம் அப்படின்ட்டு வெளியே வராங்க. வெளியே வந்து பாத்தீங்கன்னா அதை தப்பா பேசின அந்த பாய்கிட்ட போயிட்டு கண்ணத்துல பல ஆறு இழுத்து வர்றாங்க. இங்க பாரு, சிந்து மட்டும் இல்லை, இனிமேல் எந்த பொண்ணுங்களுடைய வாழ்க்கையில விளையாடணும்னு வச்சுக்கோங்க உன்னை தொலைச்சு போடுவேன், கோட்டா இருக்கிறதுனால உன்னை விட்டுறண்டா, இல்லைன்னு வச்சுக்கோ உன்னை தொலைச்சிருவேன்றாங்க. சார் நீங்க ஏன் சார் அடிக்கிறீங்க, நாங்கள் பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போறாங்க. சிந்து ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. சிந்து பார்த்துல உன் மேல உயிரே வச்சிருக்கான் சிவான்றாங்க. இனி எனக்கு எந்த கவலையும் இல்லை, ஏன்னா உனக்கு ஒரு பிரச்சனைனா சிவா அந்த அளவுக்கு துடிச்சு போறான், உன்னை கண்டிப்பா அவன் நல்லா பார்த்துப்பான் அப்படின்ட்டுலாம் அவங்களுடைய அப்பா சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து பைரவியை காதலிக்கிற அந்த இன்ஸ்பெக்டர் ஒருத்தர் பார்த்தீங்கன்னா ஆறுமுகத்தோடைய ஆளுங்களெல்லாம் பிடிச்சி வச்சுக்கிறாங்க. சார் கரெக்டாக தானே சார் இருக்கு, வண்டியில போர்டு எல்லாமே பேப்பர்ஸ் எல்லாம் இருக்கு, ஏன் பிடிச்சி வச்சிருக்கீங்க? இதுக்கு முன்னாடி ஒரு இன்ஸ்பெக்டர் இருந்தாரு, ஆறுமுகத்தானவே அவருக்கு நல்லா தெரியும் சார்ன்றாங்க. அப்படி யாரா அந்த ஆறுமுக அண்ணன் ஃபோன் பண்றா அப்படின்னுவாங்க. அதுக்கப்புறம் நம்மளால எதுக்கு ஃபோன் பண்றா சொல்லிடான்றாங்க. அண்ணன் இங்க வர வழியில நம்ம வண்டியை பிடிச்சி வச்சுக்கிட்டாங்க. என்னது வண்டியை பிடிச்சி வச்சுக்கிட்டாங்களா, என்னடா சொல்லிட்டு இருக்கா? ஆமாண்ணே வண்டியை விடவே மாட்டேங்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. வண்டியை விட மாட்டேங்கிறாங்களா? ஆனா அந்த இன்ஸ்பெக்டர் பேசுற மாதிரி வண்டி நம்பரு எல்லாம் கரெக்டாக தானே இருக்கு, எல்லாம் கரெக்டாக தான் இருக்கு சார் கொடுன்றாங்க. சொல்லுங்க என் ஆறுமுகம் பேசுறேன், எந்த அண்ணனா இருந்தா என்ன என்னடா அப்படின்றாங்க. சார் வண்டி பேப்பர் எல்லாமே கரெக்டாக தான் இருக்கு சார், அப்படி இருக்கும்போது ஏன் சார் நீங்க பிடிச்சி வச்சிருக்கீங்க? ஆமா பிடிச்சி வச்சுக்காத வேற என்ன பண்ணுவாங்கன்றாங்க. டேய் நீ எவனா இருந்தாலும் நேர்ல வான்றாங்க. சார் நீங்க தப்பு தப்பா பேசிட்டு இருக்கீங்கன்னா எல்லாமே ப்ரூஃபோட ஆதாரத்தோட தான் இருக்கு சார், அப்படி இருக்கும்போது நீங்க இப்படி எல்லாம் பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை. அப்படியா நாங்க பண்றது சரியில்லையா, அப்ப வேற யார் பண்றது சரின்ட்டு அந்த இன்ஸ்பெக்டர் ரொம்ப இதாவே பேசிட்டு இருக்காங்க. அப்ப ரொம்ப கோவம் வருது ஆறுமுகத்துக்கு, நீங்க பண்றது கொஞ்சம் கூட சரியில்லை சார், ஏன் நீங்க இந்த மாதிரி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க, நான் அப்படிதான் பேசுவேன் அப்படின்றாங்க. இங்க பாரு நான் தான் சொல்றேன்ல நேர்ல வந்துட்டு எதுவா இருந்தாலும் நேர்ல பேசிக்கோன்றாங்க. சார் நேர்ல எல்லாம் வர முடியாது, நீங்க வண்டி விடுங்க சார்ன்றாங்க. அதெல்லாம் விட முடியாது, நீங்க நான் நேர்ல வராதே வண்டியை விட போறீங்க பாத்துக்கோங்கன்றாங்க. எப்படி நான் விடுவேன், அதெல்லாம் விட முடியாது, அதையும் பார்க்கலாம் சார், நீங்க கண்டிப்பா வண்டி விடுவீங்கன்னு சொல்லிட்டு போனை ஃபோனை வச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா ஆறுமுகத்தோடைய அந்த ஆளுடைய ஃபோனை பார்த்தீங்கன்னா போட்டு உடைச்சிடுறாங்க. சார் என்னுடைய ஃபோனை ஏன் சார் உடைச்சிங்கன்றாங்க. இங்கே பாரு அவன் வந்த பிறகு வண்டியெல்லாம் எடுத்துட்டு போங்க, அந்த பேச்சா பேசுறாங்க, யாருடா அவன் அண்ணன்றதை நான் பார்க்குறேன்னு சொல்லிட்டு ஃபோனை கோவமா உடைச்சிட்டு அந்த இன்ஸ்பெக்டர் போயிடுவாங்க.
என்ன இவர் இப்படி பண்ணிட்டு போயிட்டாருன்னுவாங்க. ஆறுமுகம் இருந்துட்டு யார் இப்படி தேவையில்லாத பிரச்சனை பண்ணிட்டு இருக்கா, அப்படி எந்த இன்ஸ்பெக்டரா இருக்கு இவ்வளவு திமிரா பேசுறானே அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகம் பயங்கர டென்ஷனா இருக்காங்க. ஆறுமுகம் இப்ப எப்படி அதை வண்டி எடுக்கிறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கன்ஃபியூஷன்ல இருந்துட்டு இருக்காங்க ஆறுமுகம். அதுக்கப்புறமா வந்து காஃபி போட்டு எடுத்துட்டு வராங்க. மாமா காஃபி போட்டு எடுத்துட்டு வந்திருக்கேன். ஆமா ஐஷு எங்க சிட்டுவை காணோம் அப்படின்றாங்க. உங்க அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை மாமா, அதுக்காக சிட்டு போயிட்டான்றாங்க. ஓ அப்படியான்றாங்க. இந்தாங்க மாமா, ஏன் அது சிந்து பைரவி மாமா அவங்களுக்கெல்லாம் வேலை சொன்னா சிவானும் ஆறுமுகனும் நம்மளை சும்மா விடுவாங்கன்னு நினைக்கிறீங்க, தொலைச்சு போட்டுருவாங்க. ஆமாமா அது என்ன உண்மைதான்றாங்க. இந்த வீட்டுல அவங்கள ஏதாச்சும் பண்ணாங்கன்னா அடிக்கிறதுக்கு எதுன்னு சப்போர்ட் பண்ணி பேசுறதுக்கு ஆளுங்க ரெடியா இருக்காங்களே அப்படின்றாங்க. ஆமான்றாங்க. மாமா அந்த ஆளை அண்ணன் போட்டு பயங்கரமா அடிச்சிட்டாங்கன்னு சொல்றாங்க, கேள்விப்பட்டேன்றாங்க. ஆமா ஐஷு, சிவா அடிச்ச அடியில அவனுக்கு இந்நேரம் பல்லு கில்லெல்லாம் ஆட ஆரம்பிச்சிட்டு இருக்கோம், அந்த மாதிரியான ஒரு அடின்றாங்க. அவ அடிச்சதை பார்த்தா நம்மளுக்கே எப்படி இருந்துச்சு தெரியுமான்றாங்க. தரமான ஒரு அடி கொடுத்தாரு அப்படின்ட்டு எல்லாம் சொல்றாங்க. ஐயோ அண்ணன் அப்ப அந்த பேப்பரை கொடுத்து டிவோர்ஸ் பேப்பர்ல சைன் வாங்குறது நான் தான் தெரிஞ்சா அண்ணன் என்ன சும்மா விடாதில்ல அப்படின்னுவாங்க. என்னது நீ வாங்கினியா அப்படின்னு சொல்லிட்டு ஷாக் ஆகுறாங்க அவங்களுடைய மாமா. இதை சிந்துவும் பாக்குறாங்க, நம்மளுடைய சிவாவுமே பார்த்துட்டு ஷாக் ஆகுறாங்க. என்ன சொல்ற, நீயே வாங்கின? ஆமா அம்மா தான் வாங்க சொன்னாங்க, அதனாலதான் வாங்கினேன். இங்க பாரு நீ தான் அந்த சைன் வாங்கினேன்னு தெரிஞ்சா கண்டிப்பா சிவா விடவே மாட்டான் ஒன்னான்றாங்க. ஏன்னா அந்த சைன் வாங்கினது மேலதான் அவன் அந்த அளவுக்கு கோவமா இருக்கான்றாங்க. சிந்துக்கு தெரியுமா? சிந்துக்கு தெரியும் பேப்பர்ல சைன் வாங்குது, ஆனா நான் தான் வந்து அந்த பேப்பர் தான் அப்படின்னு தெரியாது. ஆனா கிட்டத்தட்ட இப்ப அவனுக்கு தெரிஞ்சிருக்கும் தான் நினைக்கிறாங்க. தெரிஞ்சுமே வந்து அவன் கேட்காத இருக்கான்றாங்க. அவன் மட்டும் சிவா கிட்ட சொன்னா ஐஷோ உன் கதையே முடிஞ்சது, என்ன மாமா இப்படி சொல்லிட்டு இருக்க, இதுல இருந்து தப்பிக்கிறதுக்கு வேற வழியே இல்லையா அப்படின்றாங்க. சான்ஸே இல்லை, இதுல வழியே இல்லைன்றாங்க. அவனுக்கு தெரியாதானே இப்போதைக்கு அவனுக்கு தெரியாது, விடு பாத்துக்கலான்றாங்க. இருந்தாலும் மனசெல்லாம் பயமா இருக்கு மாமா, திக்கு திக்குன்னு இருக்குன்றாங்க. அதெல்லாம் ஒண்ணும் இல்லை பாத்துக்கலான்றாங்க. சிவா இருந்துட்டு ரொம்ப கோவமா நின்றுக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்தும் பார்க்காத மாதிரி எல்லாம் கேட்டுட்டு அங்க இருந்து சிந்து கிளம்பி போயிடுவாங்க. அப்ப ஐஷு கிட்ட வந்து ஐஷு அப்படின்னு கத்துறாங்க. அண்ணன் அப்படின்றாங்க. இந்த மாதிரியான ஒரு கேவலமான காரியம் பண்ணியிருக்க, கொஞ்சம் கூட உனக்கு மனசாட்சி இல்லையா, நான் என்ன பண்ணேன்றாங்க. போதும் நிப்பாட்டு, பண்ற எல்லா விஷயங்களையும் பண்ணிட்டு இப்ப என்ன பண்ண கேட்டுக்கிட்டு இருக்கன்றாங்க. சிந்து கிட்ட இது மாதிரி பேப்பர்ல வந்து சைன் வாங்கினது எல்லாமே நீதானா, அவளுக்கு எதுவுமே தெரியாதுன்றதுக்காக அவளை இந்த அளவுக்கு அசிங்கப்படுத்துவியா, கொஞ்சம் கூட உனக்கு மனசாட்சி இல்லையா அப்படின்றாங்க. இல்ல நான் ஏதோ பண்ணலன்றாங்க. நீ ஒழுங்கா வா அப்படின்னு கோவமா இழுத்துட்டு போறாங்க. அப்ப சிவா என்னாச்சுப்பான்றாங்க. எல்லாத்துக்கும் காரணம் ஐஷு தான்மான்றாங்க. சிந்துக்கிட்ட அவளுக்கு எதுவும் தெரியாதுன்றதுக்காக டிவோர்ஸ் பேப்பர்ல சைன் வாங்கினது இவதான், ஆனா ஒன்றும் தெரியாத மாதிரி நடிச்சிட்டு இருந்திருக்காமான்றாங்க. அப்படின்றாங்க. அம்மா உங்களுக்கு இது ஏதாச்சும் தெரியுமா சொல்லுங்கம்மா, எனக்கெல்லாம் எதுவும் தெரியாது அம்மா, பொய் சொல்லாதீங்கம்மான்றாங்க. என்ன விஷயன்றதை இப்ப சொல்ல போறீங்களா இல்லையான்றாங்க. இங்க பாரு சிவா, எனக்கு எதுவும் தெரியாதுன்னு சொல்றேன்ல, அப்புறமா என்னை ஏன் கேட்டுக்கிட்டே இருக்கன்றாங்க. எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பா உங்களுக்கு தெரிய வாய்ப்பு இருக்கும், உடனே தெரியலன்றதை சொல்லிட்டு இருக்கீங்க சொல்லிட்டு பயங்கரமா சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்க பாரு சிவா, எனக்கு எதுவும் மறுபடியும் மறுபடியும் என்னை ஏன் கேட்டுக்கிட்டு இருக்கேன்றாங்க. அம்மா இங்க பாருங்க, உங்களுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கும். ஐஷு இந்த விஷயம் பண்ணியிருக்கானா அது உங்களுடைய பர்மிஷன் இல்லாத அவ பண்ணியிருக்க மாட்டா, சொல்ல போறீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா கத்திக்கிட்டு இருக்காங்க. ஒரு கட்டத்துல ரொம்பவே கோவம் வந்துடுது அவங்களுக்கு. அப்புறமா சிவா பாத்தீங்கன்னா ஐஷுடைய கன்னத்திலே பல ஆறுன்னு அரைஞ்சிடுறாங்க. அப்படியே ஷாக் ஆகுறாங்க. உடனே வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியல. மகா கந்தளவு ஷாக் ஆகுது. அண்ணன் ஏன் நினைச்சேன் எல்லா விஷயத்தையும் பண்ண சிந்து அதனால எவ்வளோ கஷ்டப்பட்டா, ஆனா எல்லாம் பண்றதெல்லாம் பண்ணிட்டு ஒன்றும் தெரியாது அப்பாவி மாதிரி இருந்தியான்ட்டு மறுபடியும் ஐஷுடைய கன்னத்துல பல்லார்னு விடுறாங்க. மகன் ஷாக் ஆகுறாங்க. மகன் இப்பயாச்சும் உண்மையை சொல்ல போறாங்களா இல்லை மறைக்க போறாங்களான்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.